அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். நிறைய நண்பர்களுக்கு தெரியும், நம்ம வந்து கொஞ்சம் இயற்கையோட இணைந்து இருப்போம் அப்படின்ட்டு. நம்ம கிரேடு பாருங்கள், எத்தனை கிரேடு வச்சுருக்கோம். இந்த கிரேட்லேருந்து தான் நம்ம வந்து கீரை விதைச்சிக்கிறோம். ஏன்னா வேறு பெரிய பொருள் வச்சோம்னா அது வந்து நமக்கு மகசூல் கொடுக்காதுன்னு தெரியும். ஏன்னா மாடி தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் கொடி சார்ந்த இதெல்லாம் போடுவாங்க, அது அவ்வளோவா மகசூல் தராது. அதனால தான் நான் முழுக்க கீரையாகவே கொண்டு வந்துட்டேன். மொத்தம் 13 கிரேடு, 13 கிரேட்லையுமே கீரை தான். நமக்கு ஒரு மாதத்துக்கு 15 நாட்களுக்கு மேலே நமக்கு கீரை கிடச்சிரும். நம்ம உறவினர்கள், நம்ம கூட பயிற்சி பெறக்கூடியவர்கள், யோகம் சார்ந்து இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே நம்ம வந்து இதை நம்ம கொடுத்துட்ருப்போம். இப்போ எங்கே எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா, இது வந்து என்னுடைய மாமியார் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. ஸோ போகும்பொழுதே மனைவி சொன்னாப்புல நம்ம கீரை எடுத்துகிட்டு போவோம். இதில் வந்து ஒரு சின்ன ரசாயன துளி கூட நம்ம போட்டதே கிடையாது, மருந்தே கிடையாது. நான் ஆரம்பத்தில் வண்டியில் போகும்போது ஒரு வயலில் வந்து அந்த மருந்து போட்டதை பார்த்தேன் கீரையில். எமர்ஜென்சிக்கு நம்ம கீரை வாங்கிக்கிறது அது அப்பாற்பட்டது. ஆனால் நம்ம இது மாதிரி செட்டப் போட்டதுனால கீரை வந்து நம்ம அதிகப்படியாக நம்ம வாங்குறதில்ல. ஆனால் நம்ம இதில் இருந்து எடுத்துக்கிறோம் பாருங்க எவ்வளோ கீரைன்னா. இது வந்து என்னுடைய மாமியாருக்கு கொடுக்கறதுக்காக நான் எடுத்துகிட்டு போகிறேன். இங்கே பாருங்க, கூடவே ஸ்வீட் கார்ன் அப்படின்னு ஒன்று போட்டிருக்கேன். ஸோ ஸ்வீட் கார்னில் வந்து என்ன மாதிரியான வரும் அப்படின்னு தெரியல, அடுத்த பதிவில் உங்களுக்கு கொடுக்குறேன். ஒரு மூணே மூணு நாலு ஸ்வீட் கார்ன் மட்டும் தான் நட்டேன், அந்த விதை போட்டேன். ஸோ வந்ததுன்னா அது நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் கமெண்ட் பண்ணுறேன். உங்களுக்கு விதை வேணும் அப்படின்னா விதை வந்து நம்ம மதகடிப்பட்டு சந்தை, செவ்வாய்க்கிழமை சந்தையில் ஒரு தாத்தா வந்து பல வருடமாக அதை வந்து விதை விற்கிறாப்புல. ஸோ அவர்கிட்ட தான் நம்ம வாங்கிட்டு வரோம். நம்ம அவருமே உங்களுக்கு ஒரு அறிமுகப்படுத்துகிறோம். கம்மியாக நம்ம எவ்வளோ 10 ரூபாய்க்கு கேட்டால் கூட விதை கொடுப்பாப்புல. நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு பாருங்க, பசுமையாக எவ்வளோ பசுமையாக இருக்கு பாருங்க. உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடியது. நீங்களும் அந்த மாதிரி வச்சு பயன்பெறுங்க. மாடி தோட்டம் வச்சு. வாழ்க யோகம், யோகம் வரட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.